விரும்புகிற காரியம் நடக்காமல் விரும்பத்தகாத காரியங்கள் நடக்கிறது. எருசலேமை விட்டு போகிறது, தேவனுடைய ஆலயத்தை விட்டு போவது, தேவனை விட்டு போவது, அந்த மாதிரி செயல்கள் ஒரு மனுஷனை பயங்கரமாக பாதிக்கிறது. இந்த வார்த்தையை கேட்கிற அருமையானவர்களே, நீங்கள் தேவனை விட்டு தூரமாய் போனால் இந்த மனுஷனை போல நீங்களும் காயப்படுவீர்கள். நீங்கள் நீங்கள் வேத புத்தகத்தில் ரூத்தின் சரித்திரத்தை படித்து பாருங்கள். பெத்லகேம் என்கிறதான தேசத்தை விட்டு மோவாப் என்கிற ஒரு தேசத்தில் போய் பஞ்சம் பிழைக்க போன நகோமியினுடைய வாழ்க்கையில் எல்லாம் இழந்து விட்டார். கணவனை இழந்தாள், ரெண்டு பிள்ளைகளை இழந்தாள், வெறுமையானவளாக கசப்பானவளாக திரும்பி வந்தாள் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேவனை விட்டு என்னதான் சாதிக்கலாம் என்று போனாலும் ஒன்றுமே சாதிக்க முடியாது. மிஞ்சுகிறது காயம், மிஞ்சுகிறது தோல்வி, மிஞ்சுகிறது வெறுமை, மிஞ்சுகிறது வருத்தம். இவைகள் தான் வருமே தவிர வேறு எதுவும் வருவதில்லை. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் தேவனை விட்டு அந்நியமாய் போயிருந்தால் இன்றைக்கு தேவன் பக்கம் திரும்பி